Ranjith, deal no deal எல்லாம் வந்து பிரதமருக்கும் அம்பானி அதானிக்கு தான், எங்க கட்சிக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. தொடர்ந்து மத ரீதியான பரப்புரைகளை முன்வைக்கிறார் பிரதமர் அப்படின்னு இன்னைக்கு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய கருத்து என்ன?
இல்ல, காங்கிரஸ் தான் அதற்கான விதையை போட்டுறது அப்படின்னு பாக்குறோம். பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஒட்டுமொத்த இந்தியர்களுக்குமாக தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா காங்கிரஸ் தான் இந்தியர்களை தாண்டி பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானை பத்தியும் சீனாவை பத்தியும் கவலைப்படாத அவர்களுக்கு நேரம் இருக்கே தவிர இந்தியாவை பத்தி அவர்களுக்கு, இந்தியர்களை பத்தி அவர்களுக்கு கவலைப்பட நேரமே கிடையாது. அதனாலதான் இந்திய மக்கள் அவர்களை வந்து அப்புறப்படுத்தி கொண்டு போய் இன்னைக்கு இப்ப எவ்வளவோ சீட்ல இருந்து இன்னைக்கு இவ்வளவு சீட்டு வந்துட்டாங்க. இன்னும் இன்னைக்கு ஒற்றை இலக்குல எடுப்பாங்க, அந்த அளவுக்கு அப்படி போயிட்டாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அப்ப இந்திய மக்கள் இருந்து அந்நியப்பட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறத பாக்குறோம்.
ரஞ்சித்தோட அதீத கற்பனை எப்படிங்க ஒற்றை இலக்குல வாங்குவாங்க?
ஏன்னா இல்ல, இப்ப போன முறை வந்து எவ்வளவு எடுத்தாங்கன்னு பார்த்தோம்.
சொல்றதுக்கு ஒரு அளவு வேணாமா?
இந்த முறை இல்ல, அந்த அளவுக்கு இவர்கள் வந்து அந்நியப்பட்டு போயிட்டாங்க. மக்கள் மக்களுக்கு மக்களுக்கான விஷயங்கள்ல இருந்து விலகி போயிட்டு இன்னைக்கு பாகிஸ்தானை பத்தியும் சீனாவை பத்தியும் தான் கவலைப்பட்டு இருக்காங்க. சைனால இருந்து ஃபண்ட் வாங்கி நடத்த வேண்டிய சூழல்ல இருக்கிறாங்க. பார்த்தோம், நமக்கு வந்து சைனா சைனாவில இருந்து வாங்கியிருக்காங்க ஃபண்டு, வாங்கியிருக்காங்களே.
எங்கேயாவது அதை ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கா? எங்கேயாவது சைனாவிலேருந்து அவங்க வாங்கினதுக்கு
சைனா எம்பசில இருந்து ஃபண்ட் வாங்கினதுதான் பிரச்சனை, குற்றச்சாட்டு வந்திருக்கு அவர்கள் மேல. அதுக்கு காரணம் சொல்றாங்க, சீனா வந்து எதிரி தேசம் இல்லைங்கிறாங்க.
உங்களுக்கு அதாவது ஆளுகிற பாஜகவிற்கு தெரியாமல் எப்படி வாங்கி இருப்பார்கள்?
இங்க ஒண்ணும் இல்ல, இதே அவர்கள் அலையன்ஸ்ல, ஐஎன்டி அலையன்ஸ்ல இல்ல, சமீபத்துல தமிழ்நாட்டுல நடந்துச்சு. பத்திரிகையில வந்து ஒரு இதுல வந்து இந்திய கொடிக்கு பதிலா சீன கொடியை போட்டாங்க. அதற்கு நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் சொன்னாங்க, இந்தியாவுடன் ஒரு பகை நாடு இல்லைன்னு.
ஓ, அதை வச்சு நீங்க சீனாவை பணம் வாங்கிட்டாங்கன்னா அதான் எல்லாமே ஓவர் கற்பனையா இருக்கே ரஞ்சித். கொஞ்சமாவது ரியலிஸ்டிக் லைஃபுக்கு வாங்க.
நீங்க இல்ல இல்ல இப்ப நீங்க நான் சொல்றேனே, இல்ல அதான் சொல்றேன், நீங்க வந்து மறுக்கலாம், இருக்கிற உண்மை மக்களுக்கு தெரியுமே.
ட்ரீம் லைஃப்லயே வாழ்ந்தா எப்படி?
இப்ப சமீபத்துல இப்ப சொன்னோம் இல்லையா, இப்ப உடனே வந்து பாகிஸ்தான் முன்னாள் அமைச்சர் வந்து பாராட்டி பேசிட்டார் அப்படிங்கிறப்ப இவர்கள் என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல
இல்ல பிரதமர் வந்து, நான் ஒரு கேள்வி சொல்றேன், பிரதமர் வந்து அம்பானி அதானியை பத்தி ராகுல் காந்தி ஏன் எலெக்ஷன் கேம்பெயின்ல பேசல அப்படின்னு காங்கிரஸ் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. கர்நாடகா செகண்ட் மே அன்னைக்கு பேசியிருக்கிறாரு ராகுல் காந்தி, அம்பானி அதானியை பத்தி விமர்சிச்சு பேசியிருக்கிறாரு. மகாராஷ்டிரால அதே அடுத்த நாள் மூன்றாவது மே அன்னைக்கு பேசியிருக்காரு. தெலுங்கானாவில் ஐந்தாவது மே அன்னைக்கு பேசியிருக்கிறாரு. மத்திய பிரதேசத்துல ஆறாவது மே அன்னைக்கு பேசியிருக்காரு. ஜார்க்கண்ட்ல ஏழாவது மே. தொடர்ந்து மே ரெண்டாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரைக்குமே தொடர்ந்து தினமும் அவருடைய பரப்புரையில பேசியிருக்கிறார். பிறகு பிரதமர் கேட்கிறார் பரப்புரையிலேயே பேசல அப்படின்னு. ஒரு டாக்குமெண்ட் எவிடன்ஸ் கையில இருக்கும் பொழுது இப்படி சொன்னா எப்படி?
இல்ல, அதுதான் நீங்க என்ன பேசியிருக்காரு, எங்கெங்க பேசியிருக்கிறாருன்னு பாப்போம். இப்ப நீங்க சொன்ன ஐந்து தொழிலதிபர்கள் பேசியிருக்காரா, அந்த தொழிலதிபர்களுக்கு காங்கிரஸ் என்னென்ன பண்ணியிருக்குது, ராஜஸ்தான்ல எவ்வளவு கொடுத்திருக்கோம், காங்கிரஸ் ஆட்சி காலத்துல காங்கிரஸ் இருக்கும்போது என்னென்ன கொடுத்தாங்க, அதையெல்லாம அவர் பேசுவாரா? நாங்களும் இவ்வளவு கொடுத்தோம், இனிமேல் கொடுக்க மாட்டோம், கடந்த ஆட்சி காலத்துல அம்பானி நாங்க தான் வளர்த்துட்டோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் அம்பானி நமக்கு தெரியாது, அதற்கு முன்னாடி இருந்தே அம்பானி வந்து கொடிகட்டி பறந்துகிட்டு இருக்காங்க. மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அம்பானி வந்து உருவாகி வந்திருக்காரு, இல்ல அதானி வந்து திடீர்னு வந்து உருவானாரு. ரெண்டாயிரத்தி பதிமூணு அது வரைக்கும் அம்பானி அதானி வந்து எந்த தொழிலுமே இல்லாம இருந்தாரு, கடன் வாங்கி நடத்திட்டு இருந்தாரு. ஜி ஸ்கொயர் மாதிரி ஒண்ணுமே இல்லாம இருந்தாங்க, நாங்க கடன் வாங்கி தாங்க நடத்திட்டு இருந்தோம். திடீர்னு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் ஜி ஸ்கொயர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து திடீர்னு அபரிவித வளர்ச்சி அடைஞ்ச மாதிரி அதானி திடீர்னு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் அபரிவித வளர்ச்சி அடைஞ்சிருந்தா நம்ம மோடி அவர்களை பார்த்து குற்றச்சாட்டு சொல்லலாம். காலங்காலமா தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கூடுதலா தொழில் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அதானி வந்து நேத்து வந்தவர் இல்லையே, எத்தனை ஆண்டு காலமா தொழில் இருக்கிறாரு.
நீங்க கான்டெக்ஸ்டோட தான் பேசுறீங்களா ரஞ்சித்? நீங்க ஒப்பீடுகள் கான்டெக்ஸ்டே வந்து சரி, அது நீங்க ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜுக்கு பேசுறீங்கன்னு வச்சுக்கோ, அதை வந்து அதற்கான எந்த ப்ரூஃபுமே இல்லை இல்லையா?
இல்ல இல்ல இப்ப நான் சொல்றேன், இப்ப இருக்கக்கூடியதான் சொல்றேன். ஜி ஸ்கொயர் நிறுவனம் வந்து எப்படி வளர்ந்துருக்குங்கிறத நம்ம பாக்குறோம்.
நீங்க ஜி ஸ்கொயர் மாதிரின்னு எதுக்கு இதுல தேவையில்லாம கொண்டாந்து இங்க கொண்டாந்து இதுல சொருகுறீங்க? இதுல
இல்ல தேவையில்லைன்னு சொல்லுங்க. ஜி ஸ்கொயர் என்ன என்ன சைனா நிறுவனமா இல்ல பாகிஸ்தான் நிறுவனமா? தமிழ்நாட்டுல வியாபாரம் பண்றாங்க, விளம்பரம் பண்றாங்க.
நான் கேட்ட கேள்வி அம்பானி அதானியை பத்தி பிரதமர் மோடி பேசவில்லை.
நான் இங்க இப்ப அக்கா சொன்னாங்க, இல்ல அக்கா சொன்னாங்க நாங்க வந்து மாநில அவங்க நாடு, நாங்க நான் சொல்ற மாநிலம், எங்க மாநிலத்துல நடக்குதாங்க கண்ணுக்கு தெரியும்.
அது ராகுல் காந்தி பேசலன்னு எங்க பிரதமர் மோடி சொல்றாரு இல்லையா, அதை பத்தி நான் கேக்குறேன்.
எனக்கு அதானி அம்பானி நான் பார்த்தது இல்ல.
நீங்க அப்படியே டைவர்ட் பண்ணி ஷோவை ஹைஜாக் பண்ண பாக்காதீங்க.
நான் சொல்றேன் அம்பானி அதானி வந்து இல்ல இல்ல தமிழ்நாட்டுல நடக்கிறத பாக்குறோம்.
தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்லை அதுக்கு.
அம்பானி அதானி எப்படி வளர்ந்தாங்க, காலங்காலமா இருக்கிறாங்க, நாங்க ரொம்ப வருஷமா பாத்துட்டு இருக்கோம். மோடி வரதுக்கு முன்னாடி இருந்து அம்பானி அதானி பத்தி பாக்குறோம். ஜி ஸ்கொயருங்கிறது நாங்க இப்பதானே பாக்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தானே திடீர்னு வளர்றாங்க. அவங்களோட ட்ராக் ரெக்கார்டு எடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபதுல லாஸ்ட் கணக்குங்க.
நீங்க ஷோவை ஹைஜாக் பண்ணாதீங்க ரஞ்சித். அதை இன்னைக்கு ஷோ இல்ல, அவங்க ட்ராக் ரெக்கார்டை பாக்குறது ஷோ இல்ல.
இல்ல இல்ல நான் தான் சொல்றேன், நீங்க நீங்க இல்ல நீங்க அம்பானி அதானியை பத்தி பேசணும், ஜி ஸ்கொயரையும் நான் பேச வேண்டியதா இருக்குங்கிறேன், அதையும் நீங்க பேசிட்டு போலாம்.
நான் கேட்ட கொஸ்டின் ரொம்ப சிம்பிள் கொஸ்டின். நீங்க வந்து என்னன்னா இப்ப மோடியை பத்தின கேள்விக்கு பதில் சொல்லக்கூடாது. தேவையில்லாம இப்ப ஜி ஸ்கொயரை பத்தி பேசணும், ப்ரொவோக் ஆகி சரவணன் கத்துவாரு, உங்க டைம் முடிஞ்சிரும், நீங்க எஸ்கேப் ஆயிரலாம். அதானே
நீங்க ஏன் அவரோட பொறுத்தவரைக்கும் நான் ஜி ஸ்கொயர் தான் சொன்னேன், அவருக்கு ஜி ஸ்கொயருக்கு
இது இன்சல்ட் இல்ல.
நான் ஏன் கத்த
சம்மந்தம் இருக்கா எனக்கு தெரியல,
அவங்க ஷோவை
போறேன்?
அவரு தான் சொல்லட்டும்.
கைசா அவர் ஷோவை நீங்க ட்ராக் மாத்தாதீங்க ரஞ்சித்.
இல்ல இல்ல நான் வந்து இருக்கிறதாங்க சொன்னேன்.
அந்த கம்பெனிக்காரங்க அவர் மேல கேஸ் போட போறாங்க ஏதாவது தப்பா பேசினாருன்னா.
இல்ல நான் சொல்றேன், இப்ப நீங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு சொல்றோம்.
எனக்கு என்ன வந்துச்சு?
இப்ப அம்பானி அதானிக்கு ஜி ஸ்கொயரை கம்பேர் பண்ணி நான் சொன்னேன், நீங்க அதை வந்து சரவணன் அவர்களோட கம்பேர் பண்ணி எனக்கு தெரியல. இன்னொன்னு சொல்றேன், இஸ்லாமியர்களுக்கு
நீங்க ட்ராக் நீங்க ஏன் ட்ராக்கை மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
இல்ல இல்ல நான் சொன்னது ஜி ஸ்கொயர் திடீர்னு வளர்ந்துருக்கு, அம்பானி அதானி திடீர்னு வளரலைங்கிறத நான் கம்பேரிசன் சொல்றேன்.
இல்ல ரஞ்சித், நீங்க ஷோவுக்கு வாங்க ரஞ்சித்.
மக்களுக்கு விட்டுருவோம்.
அம்பானி நான் அவங்க வளர்ந்தாங்களா வளரலையான்னு கேட்கல. அம்பானி அதானி குறித்து பேசவே இல்லை ராகுல் காந்தின்னு ஒரு குற்றச்சாட்டை மோடியே வைக்கிறார். ஆனால் பேசினதுக்கான எவிடன்ஸ் டாக்குமெண்ட் இருக்கு, டெய்லி வீடியோ டாக்குமெண்ட் இருக்கு. அவர் என்னன்னைக்கெல்லாம் பரப்புரையில பேசினார்னு. இது சரியா தவறா, அதுதான் கேள்வி.
இல்ல பிரதமர் மோடி அவர்கள் ராகுல் காந்தி அவர்களோட பிரச்சாரத்தை பார்க்காம இருந்திருக்கலாம். இல்ல இன்னொன்னு வந்து என்னன்னா அவரை அவருக்கு பேரை சொல்லி குறிப்பிட்டிருக்காராங்கிறத பார்க்கணும். அவர் அந்தந்த அன்னைக்கு என்னென்ன பேசியிருக்காருங்கிறத பேர் சொல்லியிருக்காரா, இல்ல பொத்தாம் பொதுவா சொல்லிட்டு போனாரா? ஏன்னா தேர்தல் நேரத்துல காங்கிரஸ் வந்து என்ன மாதிரி அரசியல் பண்றாங்க, வேற அதானி அவர்களையும் அம்பானி அவர்களையும் பிசினஸ் பண்ண விட மாட்டேன்னு சொல்றாங்களா, இல்ல தொழிலதிபர்களே வரக்கூடாதுன்னு காங்கிரஸோட நிலைப்பாடா அப்படிங்கிற வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு பெரிய பெரு நிறுவனங்களுமே இருக்காதா, இல்ல கார்பரேட் நிறுவனங்கள் எல்லாமே கலைச்சிட்டு இப்ப நான் அதானியோட நிறுவனங்களையும் இல்ல நான் சொல்றேன் அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் மாதிரி இல்ல, நான் என்ன கேட்கறேன்னா, இப்ப அவர்கள் வந்து தேர்தல் வாக்குறுதிகள் ஒரு கொடுத்துருக்காங்களா தெரியல.
இல்ல அது டீலா நோ டீலானா இல்ல, நீங்க தொழிலதிபர்களுடைய டீலா நோ டீலாங்கிற இடத்துல இருந்து தான் அந்த கேள்வி.
அம்மா அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் போல நாங்க எல்லாத்தையுமே பப்ளிக் செக்டரா மாத்திடுவோம், அம்பானியோட சொத்துக்களை வந்து நாங்க நாளைக்கே வந்து ஆட்சிக்கு வந்ததுமே கையகப்படுத்தி அம்பானியை வந்து ஒண்ணுமே இல்லாம பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்றாங்களா? ஏன்னா மறைமுகமா வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி பேசும்போது நாங்க அப்படி சொல்லவே இல்லை, நாங்க இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் பத்தி பேசவே இல்லைங்கிறாங்க. ஆனா அவர்கள் ஆதரவாளர்கள் தான் அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. நாங்க வந்து எல்லாத்தையும் சம பங்கா பிரிச்சு கொடுக்க போறோம்னு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு பக்கம் வந்து தென்னிந்தியர்கள்லாம் ஆப்பிரிக்கா சார்ந்தவர்கள், வட மேற்கு இந்தியர்கள் வந்து அரேபியர்கள், கிழக்கு இந்தியர்கள்.
ஜெய்ராம் ரமேஷ் என்ன சொல்றாருன்னா, ஜெய் ஜெய்ராம் ரமேஷ் என்ன சொல்ல, அதுக்கே எனக்கு அவங்க விளக்கம் கொடுத்துட்டாங்க. சாம் பிட்ரோடாவுடைய எல்லா கருத்தும் காங்கிரஸ் கட்சியுடைய கருத்து இல்லைன்னு. அதாவது லாஜிக்கலி ஃபேக்சுவலா இருக்கிற எந்த விஷயம் குறித்தும் விமர்சனப்படுத்தப்படுற.
இல்ல சொல்றேன், இப்ப இந்த மாதிரி அனுதாபிகள், காங்கிரஸோட அனுதாபிகள் சொல்றதுதான் நம்ம சொல்றோம்.
இங்க எது பே இப்பயுமே நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம், இங்க வந்து வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கா, இந்த பத்தாண்டுகள்ல செய்த திட்டங்கள் என்ன, அதை குறித்து நாம பேசவே இல்லையே.
சரிங்க,
நாம பேசுறது எதுவுமே சாமானியர்கள் இந்த ஷோவை பாக்குற யாருக்குமே அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறதுக்கான எந்த அர்த்தமுமே இல்லை.
இல்ல அதுதான் சொன்னோம் இல்லையா, பத்தாண்டுகள் மோடி அவர்கள் செஞ்ச சாதனையை மக்களே பார்த்திருக்காங்க, அதனால மக்கள் ஓட்டு போடுவாங்க. காங்கிரஸோட இரட்டை முகத்தை அம்பலப்படுத்த வேண்டியதா இருக்கு. பிரதமர் மோடி அவர்கள் கேட்கிறாரு, சிறுபான்மையினர் காவலர்னு காங்கிரஸ் காட்டிக்குது, இந்த சிறுபான்மையினருக்கு இத்தனை வருஷம் என்ன செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? பிரதமர் மோடி அவர்களோட ஆட்சி காலத்துல சிறுபான்மையினருக்கு ஏதாவது திட்டம் கொடுக்க கூடாதுன்னு ஒரு வீடு திட்டமோ, ஒரு ஜல்ஜீவன் திட்டமோ, இல்ல ஒரு உஜ்வாலா திட்டத்திலேயோ, ஒரு உஜ்ஜீவன் திட்டத்திலேயோ எதையாவது வந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு ஏதாவது ஒரு விஷயம் இருக்குதா?
வாக்கு உரிமையே சில சில இடங்கள்ல இல்லைங்கிற வீடியோக்களை டெய்லி பாக்குறோமே.
ஒண்ணும் இல்ல. கர்நாடகாவை சேர்ந்த
குஜராத்ல இஸ்லாமியர்களை வந்து வாக்களிக்க விடாம தடுத்த வீடியோக்களை பார்க்கிறோமே.
இல்ல இப்ப கோயம்புத்தூர்ல கூட சில பேருக்கு வாக்குரிமை இல்லைன்னு சொல்லி பிரச்சனை, வாக்கு வாக்கு வாக்காளர் பட்டியல இருந்து பேர் நீக்கிட்டாங்கன்னு ஒரு பிரச்சனை எழுந்துச்சு. இஸ்லாமியர்களுக்கு நான் சொல்றேன், இஸ்லாமியர்கள் அப்படிங்கிற காரணத்துக்காக இப்ப கர்நாடகா சேர்ந்த அகமது கொதரியா அவர்கள் வந்து பத்மஸ்ரீ விருது கொடுத்தாங்க. அவரே சொல்றாரு, பாஜக காங்கிரஸ் ஆட்சி காலத்துல எனக்கு கொடுக்கல, பாஜக ஆட்சி காலத்துல கொடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சோம். பிரதமர் மோடி அவர்கள்ட்டே சொன்னாங்க, நீங்க எனக்கு கொடுக்க மாட்டீங்கன்னு நினைச்சேன், ஆனா எனக்கு வந்து ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு அப்படின்னு. ஒரு இஸ்லாமியர் அப்படிங்கறனால அவர் கொடுக்காம முடியலையே, அவருக்கு பத்மஸ்ரீ, அவருக்கு அந்த தகுதியும் திறமையும் இருந்தா நிச்சயமா பத்மஸ்ரீ கொடுக்கப்படும்.
இல்ல அத அவர்கள் எப்படி சொல்றாங்கன்னா, அதாவது ஒரு பழங்குடியின பெண்ணை குடியரசுத் தலைவரா ஆக்கிட்டதுனாலயே பெண், இப்ப ஹசீனா கேட்டாங்க இல்லையா, அவருக்கு பிரசிடென்ட் ஆஃப் உமன் கிட்டயே நாங்க கோரிக்கை வச்சிருக்கோங்க, இனி யாருக்கிட்ட வைக்கிறது, இன்னும் ஹிமாச்சல்ல பார்த்து அவங்க கிட்ட கோரிக்கை வச்சிருக்கோம்.
இஸ்லாமியர்கள்னாலேயே எல்லாத்தையுமே கொடுக்கணும் அப்படிங்கிறதும் கூட கிடையாது.
அப்ப எல்லா இடங்கள்லையும் அந்தந்த சமூகம் சார்ந்து அல்லது மதம் சார்ந்து துறை சார்ந்து ஒருத்தவங்களை நாம வந்து ஒரு உயர்வான பொசிஷன்ல அவங்களுக்கு நியமனம் செய்வதோ அல்லது தேர்ந்து தேர்வெடுக்கிறது தே தேர்வு செய்யறதோங்கிறது மட்டுமே ஒட்டுமொத்த அந்த சமூகத்துடைய வளர்ச்சி அப்படின்னு ஐக்கானா நம்ம காமிக்க முடியாதுல்ல. அது அவருடைய வளர்ச்சிக்கான ஒன்று, அது ஒரு பிரதிநிதித்துவம் தானே.
இல்ல இல்ல அதுதான் சொல்றேன். அவர் வந்து இப்ப மத ரீதியாக அவர் புறக்கணிக்கப்படலைங்கிறதா சொல்றோம். திறமையும் தகுதியும் இருந்தா இந்த நாட்டோட குடியரசுத் தலைவராக ஒரு இஸ்லாமியர் வர முடியும். அதுவும் பாஜக பாஜக வந்து மதவாதம் சொன்னாலுமே கூட அவர்களால
வாக்களிக்கிறதுக்கு வந்து என்னங்க தகுதி தானேங்க, ஏஜை தவிர வேற என்னங்க தகுதி வேணும்
யாருங்க? இல்ல இல்ல நீங்க வாக்கு இல்ல இல்ல அது ஓட்டர் ஐடி இல்ல.
வாக்களிப்பதற்கு? நீங்க சொல்ற திறமை தகுதி
அதான் சொல்றேன் இல்லையா, இப்ப நீங்க இஸ்லாமியர்கள் மட்டுமே புறக்கணிக்கப்பட்டாங்க அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்க பாருங்க. இது வந்து இவர்கள் மத ரீதியான ஒரு அரசியல் பண்றாங்க. இப்ப சிஏஏக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நேரடியாக எந்த சம்மந்தம் இல்ல.
பேசலாம்.
இந்த அது வந்து நாட்டுல குடியுரிமை கிடைக்கிறதுக்கான ஒரு திட்டம். அதுல வந்து குடியுரிமை பறிக்கப்படும் ஒரு பொய் அரசியலை பண்ணி இஸ்லாமியர்களை பாஜக எதிராகவும் மோடி அவர்கள் எதிராகவும் உருவாக்க பாக்குறாங்க. அதே இஸ்லாமியர்களுக்கு எல்லா நலத்திட்டங்களையும் பாஜக கொடுத்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல இஸ்லாமியர்கள் வந்து பல பல நூறு தொகுதிகள்ல உள்ளாட்சியில வந்து பிரதிநிதிகளா வந்திருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்க வேண்டியது. அங்க வந்து கொடுக்கவே இல்லைன்னு சொல்லி சொல்லப்படுறது தப்பு. சீட்டு கொடுத்தாங்க, பல பேர் தோத்துருக்காங்க அப்படிங்கிறப்ப சீட்டே கொடுக்கல அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க.
எத்தனை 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 அமைச்சர்கள் இருந்தாங்க இந்த பத்து வருஷ டெனர்ல? எத்தனை பேர் எம்பிக்கள் இருந்தாங்க? எத்தனை முறை வேட்பாளர், நீங்க வேட்பாளரா கொடுக்க நியமிக்கப்பட்டது எத்தனை முறை?
இல்ல
நீங்க வேட்பாளரா அறிவிச்சது எத்தனை பேரு?
இல்ல இல்ல பதினஞ்சு பேத்துக்கு சீட்டு கொடுத்தாங்க, பதினஞ்சு பேத்துக்கு சீட்டு கொடுத்தாங்க, அதுல அவர்கள் வெற்றி பெறல அப்படிங்கிறப்ப இது வந்து நீங்க சீட்டே கொடுக்கலன்னா தான் தவறு.
வேட்பாளரா நிக்க வச்சது எத்தனை பேரு?
இப்ப வெற்றி பெறாதது வந்து நீங்க வந்து பாஜக மேல குற்றச்சாட்டு வைக்க முடியாது இல்லையா?
நான் சொல்றேங்க, எனக்கு தெரிஞ்சு ரஞ்சித் வந்து இப்பதான் மீடியா மெயின் ஸ்ட்ரீமுக்கு வந்திருக்கிறாரு. ஷானவாஸ் குஷைன், முக்தர் அப்பாஸ் நக்வின்னு ரெண்டு பேர் இருந்தாங்க ஸ்போக்ஸ் பர்சன். அந்த ரெண்டு ஸ்போக்ஸ் பர்சன் அவங்க மாநிலங்களவை டேர்னர் முடிஞ்சதுக்கு அப்புறம் வேற யாருமே இல்லைங்க. நீங்க வந்து அவங்களுக்கு கொடுத்தாங்க இவங்களுக்கு கொடுத்தாங்கன்னு நீங்க இன்னைக்கு வந்து சொல்றதுக்கு பதிலாக அவர்கள் இரண்டு பேரை சொல்வதற்கு தாண்டி வேற யாராவது அவங்க பத்தாண்டு டெனர்ல அவங்க ரெண்டு பேருக்கும் எதுவுமே செய்யல.